கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அது அடிமைத்தனத்திலே கொண்டு வருகிறார். கடன் வாங்கிட்டீங்கன்னு வைங்க, கடன்காரனை பார்த்தாலே உங்களுக்கு கை கால் நடுங்கும். திருப்பி கேட்பானே, வீட்டுக்கு வந்து நிற்கிறானே. கடன் பிரச்சனை இன்னைக்கு நிறைய பேரை பாதிக்கிற விஷயமா இருக்கிறார். கடன் வாங்கின பிறகு ஒரு அடிமைத்தனம். அவனை பார்த்தா பயம், அவன் வந்துருவானோ நீ பயம், வராட்டாலும் வந்துருவானோ நீ பயம். அதனால் இந்த கடன் ஒரு மனிதனை அடிமையாக்கி விடுகிறது. நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படிதான். கடனை திருப்பி செலுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. மேலும் மேலும் கடன் வாங்கி கடன் வாங்கி சமாளிக்கணும்னு கடன் வாங்கி ஊரெல்லாம் கடன், யாரை பார்த்தாலும் கடன். அது ஒரு சாபக்கேடு. கடன் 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 பிரச்சனை. நீங்க வரக்கூடிய ஆசீர்வாதத்தெல்லாம் வட்டிக்கு கொடுத்து விட்டு சாப்பிட வழி இல்லாமல் இருப்பது ஒரு சாபக்கேடு. நீங்க அதுல இருந்து விடுதலை பெற வேண்டும். எப்பொழுதும் ஒரு பயம் திகில் உள்ளத்தில் உண்டாகும். அவன் வந்துருவானோ, பார்த்துருவானோ, கேட்டுருவானோ, என்ன எப்படி நான் செலுத்த போறேன், அல்ல பேங்க்ல இருந்து நோட்டீஸ் வந்து விடுமோ, ஏலம் விட்டு விடுவாங்களோ, பயந்து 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 வாழ்கிற வாழ்க்கை. ஆண்டவர் இந்த வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க விரும்பவில்லை. அந்த பயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை, கடன் பிரச்சனை ஒரு விடுதலை, கடன் இல்லாத ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த கடன் பிரச்சனை? வேதத்துல பாருங்க, இந்த கடனால வரக்கூடிய காரியம் 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் வாசித்தா, எலிசா என்ற தீர்க்கதரிசி கிட்ட ஒரு ஊழியக்காரனுடைய மனைவி வருகிறாள். என்னுடைய கணவர் நல்ல ஊழியம் தான் செய்தாரு, தீர்க்கதரிசியா இருந்தாரு, தேவனுக்கு பயந்த மனுஷன் தான், ஆனா கடன் வாங்கிட்டாரு, அவர் இறந்து போயிட்டார். இப்ப கடன்காரங்க வந்து என் 2 பிள்ளைகளை அடிமையாக்க வருகிறார்கள். உன் கணவன் கடன் வாங்கி விட்டான், உன் பிள்ளைகளை என்னை கொடு, அடிமையாய் வந்து இருக்கட்டும் என்று. என் பிள்ளைகளை இழந்துட்டான், நான் என்ன செய்வது? ஒரு கடன் பிரச்சனையில சிக்கி அந்த விதவை தவிக்கிறாள். அப்ப ஆண்டவர் அவளுக்கு ஒரு வழியை உண்டாக்குகிறார். கடனை அடைக்கவும் எஞ்சின நாட்களிலே வாழவும் அற்புதம் செய்கிறார். உங்களுக்கு செய்வார். உங்களுடைய கடன் பிரச்சனை இந்த கர்த்தர் விடுதலையாக்குவார். அது எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் நீங்க ஒப்பு கொடுக்கணும், நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். எவ்வளவு நாள் கடன்காரர்களுக்கு பயந்து பயந்து வாழ போகிறீர்கள்? எவ்வளவு நாள் கடன் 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 என்ற அந்த அடிமைத்தனத்தில் வாழ போகிறீர்கள்? கடன் ரொம்ப பயங்கரம். பிசாசு அதுக்கு பின்னால் இருக்கிறார். அதனால தான் மரணத்திலே கொண்டு போய் விடுகிறான். ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு விடுதலை கொடுக்க ஒரு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் விடுதலை தருவார். கடன் என்கிற பிரச்சனை உங்களுக்கு விடுதலை தருவார். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க, இனி கடன் வாங்க மாட்டேன், கடன் வாங்கி இதெல்லாம் செய்ய மாட்டேன், என்ன வருமானம் அதற்குள்ளே வாழ பழகுவேன். அப்படி ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை அதுக்குள்ள அமைத்துக் கொள்ளுங்க. சில சமயம் சில கடன் வந்துடும். திடீர்னு ஒரு வியாதி, ஆஸ்பத்திரி செலவு, கடன் ஆக்கிவிட்டாரு.
அது தவிர்க்க முடியாதது. சில நஷ்டம் வந்துட்டு கடன் ஆயிட்டோம், அது தவிர்க்க முடியாது. ஆனா வீண் ஆடம்பர செலவு, வீணான பணத்தை செலவு பண்ணி மற்றவங்களை போல இருக்கணும்னு வீண் ஆசைக்கு இடம் கொடுத்து செலவு செய்து கடன் பட்டவங்க நிறைய பேர். அந்த தவறை உணரணும். எப்படி இந்த கடன் ஆச்சிரு, ஆண்டவரே என்னை மன்னியும், இனி நான் கடன் வாங்க மாட்டேன், இனி நான் ஜாக்கிரதையா பண்ணி ஒப்பு கொடுத்தா ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். கடன் பிரச்சனை விடுதலை தருவார். அதற்காக ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. கர்த்தரால செய்ய முடியும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எவ்வளவு பெரிய கடன் இக்கட்டிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். வசனத்தில் நமக்கு எல்லாமே நம்ம எப்படி வாழணும்னு எழுதி கொடுத்திருக்கிறது. அதன்படி வாழ ஒப்பு கொடுத்தாதான் ஆண்டவர் நமக்கு விடுதலை தருவார். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நீ கடன் வாங்குவது இல்லை, அநேக ஜாதிகளை கடன் கொடுப்பாய்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் அது வாக்கு தத்தம். அதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க, எனக்கு விடுதலை தாங்க, இந்த கடன் பிரச்சனை விடுதலை தாங்கன்னு சொல்லி. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் விடுதலை பெற்று கடன் இல்லாத வாழ்க்கை வாழுகிற அநேக குடும்பங்களை எனக்கு தெரியும். நீங்க அப்படி வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதிலிருந்து விடுதலை பெறணும். அது ஆண்டவரிடத்துல கொண்டு போங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, கர்த்தர் விடுதலை தருவார். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை தாங்க ஆண்டவரே, ஆண்டவரிடத்துல கேளுங்க. கடன் ஒரு அடிமைத்தனம், உங்களுக்குள்ள பயத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த போன் வந்தா கூட பயம், இருதயம் வேகமா துடிக்குமா. அவர் சொல்றார், பிரதர் கடன் வாங்கிட்டேன், போன் வந்துட்டா கடன்காரன் தான் கூப்பிடறான்னு இருதயம் வேகமா துடிக்குது, எல்லா வியாதி வந்துடும். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கடன் பிரச்சனை என்கிற அடிமைத்தனத்தை இந்த விடுதலையாக்க விரும்புகிறார். அல்லேலூயா.